இங்கே வந்த எல்லாருக்குமே, from everybody there, Hema and all is like my own sister, and Kapil, Bala is my brother. Srinik Productions, Bala and Satish வந்து பிதான்னு ஒரு படம் வந்து நான் நடிக்கிறேன். அந்த படத்தினால நாங்கள் வந்து இணைஞ்சோம். மதியும் நானும் நடிக்கிறோம். ஸோ அந்த படத்தில் தான் எனக்கு வந்து பரிச்சயமானாங்க. So instantly we became like family. I think நாங்கள் எல்லாருமே காதலிக்கிறது சினிமாவை. அந்த அன்பு தான் எங்களை ஒன்று சேர்த்துச்சு. So thank you Bala and Satish for everything. And அம்பிகாக்கா is அம்மாக்கு அப்புறம் எனக்கு ரெண்டு கேரக்டர்ஸ் ஈக்குவலாக நான் பார்த்தது இத்தனை வருஷத்துலனா அம்பிகாக்கா அண்ட் ஷகிலாக்கா. They have been with me always. ஷகிலாக்கா படத்தில் நடிச்சிருக்காங்க, ஆனால் எனக்கே டைரக்ஷன் பண்ணுறது அம்பிகாக்கா தான். நான் ஒரு ஆர்டிஸ்ட்டை போடுறதுக்கோ இல்லை ஒரு விஷயம் பண்ணுறதுக்கோ அக்கா கிட்டேருந்து பர்மிஷன் வாங்கலைன்னா காலையில் எனக்கு இவ்வளோ பூத்துல எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில் வரும், இவ்வளோ பெரிய ஒரு மெசேஜ் வரும். You didn't do this, you didn't say this, you didn't say, I don't like it. அக்கா என்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க நிறையா சில விஷயங்களுக்கு. நியாயமாக என்னை வந்து யாராவது வந்து ஹர்ட் பண்ணிட்டாங்க, இல்லை நான் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஹர்ட் ஆயிட்டேன் அப்படின்னா எனக்காக வந்து ஒரு மோர் தென் பக்கபலமாக என்னை தூக்கி நிப்பாட்டுறது வந்து அம்பிகாக்கா தான் பல வருஷங்களாக. More than anything to me. Thank you அக்கா, I love you so much. And Ganesh has been with me also through MGR, Sivaji, Rajini, Kamal. லொக்கேஷனில் அவன் மாலில் சுற்றுனதெல்லாம் பேசினான், நடு நைட்டில் சுற்றுனதெல்லாம் சொல்லட்டுமா? நாங்கள் தூங்கி எல்லாரும் ஒரே வீட்டில் தாங்க இருப்போம். அது ஏர்பிஎன்பி அந்த மாதிரி அப்ராடில் போய் தங்கியிருப்போம். Beautiful houses, very expensive houses. அதில் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு நீங்கள் நைட்டு 2 மணிக்கு 3 மணிக்கு யார் எழுந்தாலும் அவன் சுற்றினே இருப்பான். என்னடா பண்ணுறேன்னா ஒன்றும் இல்லை, சுற்றிட்டு இருப்பான், சும்மா வாக்கிங்கில் இருப்பான். வாக்கிங் தான். அந்த மாதிரி வந்து we are all family. ஒரே இடத்துல தங்கி ஒரே இடத்துல இருந்து we really had a good டைம்னு சொல்லணும். Lot of things. And Vasanthabalan sir வந்து ஒரு மிகப்பெரிய ரசிகை நான். அவருடைய இயக்கத்துக்கு, அவர் படங்களுக்கு, அவருடைய எழுத்துக்கு. ஸோ சார் வந்து என்னை அநீதி படத்துக்கு வந்து அவரோட எளிமை எனக்கு ரொம்ப பிடிக்கும். படங்கள்லேயும் இருக்கும், பட் ஆஸ் அ பர்சன் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு டைரக்டர், ஒரு நேஷ்னல் அவார்ட் வின்னர். ஆனால் வந்து ஒரு அந்த மனித நேயம்ங்கிறது வந்து அவர்கிட்ட நான் ரொம்ப கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப அடக்கம், தன்னடக்கம் அண்ட் பொறுமை அண்ட் ஒரு அவரும் ஒரு ரசிகன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார்கிட்ட. அவர் கூட நான் ஒர்க் பண்ணதை ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். நான் அதான் சொன்னேன், சார் உங்கள் பக்கத்தில் வந்து இந்த மேடையில் நான் ஒரு டைரக்டருன்ற அங்கீகாரம் எனக்கு கிடைக்குதுன்னா அது நான் மிகப்பெரிய ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி for your love and your நம்பிக்கை ஆன் மீ. நீங்கள் இவ்வளோ தூரம் இருக்கிறீங்க, thank you sir. And Dhananjayan சாரும் நானும் வந்து ஒரு ட்விட்டர் சண்டையில் தான் வந்து நடுவில் மாட்டிக்கிட்டோம். பட் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சாரை எங்கே பார்த்தாலுமே அவ்வளோ அழகாக அவர் எனக்கு ரொம்ப ஆனஸ்டாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுவார். அது எதுவாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி ஒரு ரசிகன், ஒரு சினிமாவில் ஒரு ரசிகன், ஒரு உண்மைக்கு ஒரு ரசிகன், டேலண்ட்டுக்கு ஒரு ரசிகன். ஸோ இந்த ஒரு மேடை அமையும் போது நான் கண்டிப்பாக சார் வரணும்னு நினச்சேன். அதே மாதிரி அவங்க வந்தாங்க. Thank you so much sir for your support. And Nandu is Anbu Mayilsamy. I don't know how we connected, but எங்கேயோ எப்படியோ கனெக்ட் ஆகிட்டோம். Is like my little brother. So நாங்கள் வீக்கெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ்லாம் எங்களுக்கு எந்த டேனே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து சமைச்சிக்கிட்டு இருப்போம். பார்த்தா அவன் பெப்பர் சிக்கன் பண்ணிக்கிட்டு இருப்பான், ஒரு பக்கம் வந்து ஜோவிகா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியாக நாங்கள் நிறைய நாட்கள் கடந்து வந்திருக்கோம். இன்னமும் அப்படி கண்டினியூ ஆகிறோம். ஸோ தேங்க்யூடா, always being there for me. And where is she? சௌமியாவா? Is she here? ஏன் சௌமியாவா? Okay okay okay, Soumya. No, my team, I come to my direction department team. அது ஒரு பெரிய கதை. சொன்ன மாதிரி எங்களுக்கு ஸ்கிரிப்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஏதோ ஒன்று அந்த நிமிஷத்துக்கு யோசிச்சு அந்த நிமிஷத்துக்கு எடுக்கிறது தான். அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஆக்டர்ஸ் கோஆப்ரேட் பண்ணி, டீம் கோஆப்ரேட் பண்ணி, டெக்னீஷியன்ஸ் அதை புரிஞ்சு, because இன்னைக்கு மாறிடுச்சு உலகம். So will come to that, sorry. அப்புறம் வந்து பவர் ஸ்டார் வந்து ஸ்வீட் ஹார்ட், ரியல் ஸ்வீட் ஹார்ட். ஏன்னா என்றைக்குமே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் சிவாஜியில் தான் அவரை நடிக்கிறதுக்கு கேட்டேன். அப்போ ரொம்ப பிஸி. அந்த டைம்லேயும் வந்து நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ கொடுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணி வந்து ஒர்க் பண்ணார். அந்த டைமில் தான் எனக்கு பழக்கம். அப்போத்துலேருந்து நான் ஒரு ஹீரோயினாகவும் நடிச்சிருக்கேன். இந்த படத்தில் நான் எங்களை சேர விடலைன்றது தான் அவருக்கு கடுப்பு. அதனால ஷகிலாக்கா மேலே காமிச்சிட்டாரு. சார் எல்லா படத்துலையும் எப்படி சார் சேர்றது, நம்ம ஏக் துஜே கேலியே, ஆமாம் ரீமேக் பண்ணுவோம் சார். அது மாதிரி வந்து is a wonderful human being, supportive person, ரொம்ப நல்ல உள்ளம் கொண்டவர். ஸ்ரீ வந்து என்னோட மோர் தென் அ பிரதர். நான் உரிமையாக தான் பேசுவேன், சண்டை போடுவேன். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் வந்து யார் கூடயும் ஒர்க்கும் பண்ண முடியாது. வேலை வாங்குறதுங்கிறது பெரிய விஷயங்க இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில். அந்த வேலை வாங்குறதுக்கு உரிமை கொடுக்கணும். டேலண்ட் எல்லாருக்குமே இருக்கும். அந்த டேலண்ட்டை வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து யாராவது ஒருத்தர்கிட்ட நம்ம சரண்டர் ஆகணும். அதுதான் டைரக்டர்ன்ற ஒரு பொசிஷன் சினிமாவில். அவங்க நல்ல டைரக்டரா, பெரிய டைரக்டரா, சின்ன டைரக்டரா, அதெல்லாம் தாண்டி அவங்க தான் டைரக்டர், அவ்வளோதான். டிரைவர், கப்பல் ஓட்டுற கேப்டன், அவ்வளோதான். அது என்ன ஆகுதோ அது நெக்ஸ்ட்டு. ஆனால் நம்பி உட்காந்துட்டோம், we have to go with இட்டுங்கிற நம்பிக்கையை வந்து என் மேலே வச்ச ஸ்ரீக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And he's given wonderful songs. நீங்கள் எல்லா சாங்ஸும் இன்னும் பார்க்கல, ஸோ அது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இது ரொமான்சிக்கல்லுங்கிற பேர் வந்து ஸ்ரீகாந்த் தேவான்னு வச்சதுக்கு காரணமே வந்து இது மியூசிக்கல் இல்லை, ரொமான்சிக்கல் அப்படின்ற வேர்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். Thank you Sri, thank you for everything. And Shobana, we come a long way. So she is also done a very nice role, important role in the film, vital role பண்ணியிருக்கா. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நடித்தா. ஆக்சுவலி எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்தது. நிஜமாக நீங்களே பார்க்கும்போது ரசிப்பீங்க. ரொம்ப நேச்சுரலாக ஒரு டாக்டர் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நிஜமாவே டாக்டர்னு நம்பிடுவோம், அந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க. So I have to thank her for her cooperation. அப்புறம் ஃபாத்திமாக்கா அண்ட் மீ சொன்ன மாதிரி நாங்கள் ஜிம் மேட்ஸ். ஸ்ரீகாந்த் சொன்னா நீங்கள் ரெண்டு பேருமே ஜிம்முக்கு போன மாதிரியே தெரியலையே அப்படின்னு. ஆமாம், ஆனால் நாங்கள் நிஜமாக ஜிம்மில் தான் மீட் பண்ணோம். அந்த பக்கமாக ஜிம்மில் போய் கதை பேசிகிட்டு இருந்தோம். பட் அக்கா நான் வந்து பொண்ணு வீட்டுக்காரன்லாம் வந்து வாசு சார்கிட்ட வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அசிஸ்டன்ட் டைரக்டராக நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போது அக்கா வந்து நான் ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போவே வந்து அக்காவுக்கு என்னை வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராகவே she identified that something, இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு டேலண்ட் இருக்குது அப்படின்னு. Anyway, thank you everybody. And Kiran பற்றி already I have told, and everybody over here. முக்கியமாக ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன். ரொம்ப முக்கியமான விஷயம், இது யாருக்குமே தெரியாது. சில கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது நான் படிப்பேன், கண்டுக்க மாட்டேன்றது வேறு விஷயம், பட் படிப்பேன். படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜோவிகா வந்து பிக் பாஸ்ல இருக்கும்போது ஒரு சில கேள்விகள், ஏன் விஜயகுமார் இந்த பேருக்கு வந்து ஒரு பதில் ஏன் நான் கொடுக்கக்கூடாது இந்த மேடையில் அப்படிங்கிறது தான் என்னோட கதை, முக்கியமான கதை, இந்த படம் உருவானதுக்கான கதைன்னு சொல்லலாம். என் பேர் வனிதா விஜயகுமார். இன்னைக்கு வரைக்குமே நான் என் பேரை மாற்றினதே கிடையாது. அது ஏன்னு எனக்கும் தெரியாது. ஸோ எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நான் கல்யாணம் பண்ணேன். எனக்கு வந்து விஜய் ஸ்ரீஹரின்னு ஒரு பையன், ஒரு I think 3 years அந்த மாதிரி இருக்கும் அவனுக்கு. ஸோ நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில். அப்போது ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கே இருக்க முடியல. நான் எங்கே போனாலும் எனக்கு பிரச்சனையாக இருக்குது. மற்றவங்கள பற்றி எனக்கு தப்பாக பேசி அவங்கள வந்து இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்கிற பழக்கம், especially the father of my child or children, கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன், சொல்ல விரும்பலை. ஸோ எனக்கு ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையிலேருந்து நான் வெளியில் வரணும். இங்கே சென்னையில் இருக்கும்போது எனக்கு அந்த சூழ்நிலையில் இருக்க முடியல. நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், ஜோவிகா என் வயிற்றுல இருக்கா. பட் எனக்கு வந்து இங்கே இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது.
ஸோ அப்பா அம்மா கிட்ட நான் வீட்டில் உட்காந்து பேசும்போது என் வீட்லேயும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அது ஒரு மேரேஜ்ன்னும் போது வந்து ஒரு உரிமைகள் சிலது இருக்கும். மாமனார் மாமியார் வீடு அப்படின்னும் போது யார் வேணால் மருமகன் வருவாங்க, மருமக வருவாங்க, அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ அப்போது எங்கள் அம்மா திடீர்னு சொன்னாங்க, நீ அமெரிக்காவுக்கு போயிடலாம் வா அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. நான் குழந்தையில அமெரிக்காலெல்லாம் இருந்திருக்கேன். Because அம்மா அங்கே இருந்தாங்க, ரெஸ்டாரண்ட்லாம் வச்சுருந்தாங்க, நாங்கள் நிறைய வருஷம் அங்கே இருந்தோம். நான் படிச்சிருக்கேன் அமெரிக்காவில். திடீர்னு அமெரிக்காவுக்கு போகலாம் வானா அங்கே யார் இருக்காங்கன்னு கேட்டேன். அமெரிக்கா இருக்குது, நம்ம போகலாம் அப்படின்னாங்க. அப்படின்னா அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் எங்கள் அப்பா நான் நிம்மதியாக அந்த குழந்தைய பெற்று எடுக்கணும் அப்படின்றதுக்காக உடல் ரீதியாக நான் சுகமாக இருக்கணும், எனக்கு எந்த ஒரு காயங்களும் மனசு இதுவும் குழந்தை வயிற்றுல இருக்கும் போது இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்பா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நான் என் பையன் ஸ்ரீஹரி அண்ட் வயிற்றுல என் குழந்தை 4 மாதம் குழந்தை 3 பேரும் ஃப்ளைட் எடுத்து அமெரிக்காவுக்கு போயிட்டோம். ஒரு நண்பரோட ஒய்ஃபு அவங்க வந்து அங்கே சிங்கிளாக இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை. அந்த குழந்தை வந்து அந்த ஹாலிடேஸ் டைமுக்கு இந்தியா வந்திருந்தாங்க. ஸோ அவங்க சிங்கிளாக இருந்தாங்க, ஒரு லேடி.